Hi viewers, welcome to Nandhini's Pantry. நம்ம பேண்ட்ரியில் வந்து பேபி கார்ன் கிரேவி அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அது வந்து பூரிக்கு, சப்பாத்திக்கு, ஃப்ரைட் ரைஸ் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பூரிக்கு தான் அதை வந்து சைட் டிஷ்ஷாக பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். நம்ம இஞ்சி பத்து பல் பூண்டு குட்டி குட்டியாக இருக்குது. இது ஒரு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன் நான். இப்போ நறுக்குனதில் கொஞ்சம் வெங்காயத்தையும் இதில் அரைச்சிருவோம்.
தோலோட போட்டிருக்கீங்களா பூண்டு?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வதக்கிறதுக்கு இருந்தால் போதும். இதை அரைச்சிட்டு வந்து இப்போ இதை அரைச்சாச்சு. ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். கடாய் வச்சுருக்கேன், சூடாகட்டும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன். இதில் ஏலக்காய், கிராம்பு, சுருள் பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். இப்போ நம்ம வத அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். நான் இது வந்து எல்லா இதுக்கும் சேர்த்து நான் மொத்தமாக சேர்த்துறேன்.
வந்து தக்காளியை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இதிலே வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சாம்பார் பொடி. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் மிளகா வத்தல் பொடி கூட சேர்த்துக்கோங்க. இது கரம் மசாலா, வீட்டிலே ரெடி பண்ணது எல்லாமே. இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து வேறு நிறைய பேர் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, மிளகா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி எல்லாமே தனித்தனியாக சேர்ப்பாங்க. நான் மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் சாம்பார் பொடியும் குருவியை கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன்.
ம்.
சாம்பார் பொடியில் மல்லி, தனியா, மிளகு எல்லாமே அதில் கலந்து தான் இருக்குது. அதனால சரி அந்த பொடியை போடுவோம், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இப்போ திரிச்சது, அதனால் அதை சேர்த்துக்குவோம். அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வெங்காயத்தை வந்து ஃபுல்லாக அரைச்சும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒன்று ரெண்டு, ஏன்னா நமக்கு வந்து இது ரெண்டு மட்டும்தான் முழுசாக நமக்கு இந்த கிரேவியில் இருக்க போகுது. அதனால தான் நான் வந்து வெங்காயம் ஒன்று ரெண்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல் மிச்சம் வச்சேன் நான். இல்லைன்னா எல்லா வெங்காயத்தையும் அரைச்சே கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது ஆகட்டும். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். இது ரொம்ப புளிக்காத தயிர், ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துப்போம். இது நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மிலே இருக்கட்டும். நான் வந்து இந்த கார்னையும் இந்த குடமிளகாய் கேப்சிகமையும் வந்து தனியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு வ வறுத்து அதில் இது பண்ண போகிறேன். எண்ணெயில் பொரிச்சும் போடலாம், ஆனால் அது வேண்டாம், அது உடம்புக்கு ஹெல்த்து கிடையாது. அதனால் இது வந்து தனியாக ஆகட்டும். சிம்மில் தான் அடுப்பு வச்சுருக்கேன் நான். அது கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போக கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இந்த அலமனை தண்ணியையும் இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த இது இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு கொதிச்சு வரட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த மீன் வயல் நம்ம இந்த கானையும் கேப்சிகமையும் தனியாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த நறுக்கி வச்ச இது வாஷ் பண்ணி தான் நம்ம நறுக்கியிருக்கேன் நான்.
இது குடமிளகா, இது ரெண்டையும் நல்லா கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்து லைட்டாக இதுக்கு அளவாக கொஞ்சமாக சால்ட்டு போடுவோம். அதில் ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு, அதனால் இதில் ரொம்ப கொஞ்சமாக, ரொம்ப லைட்டாக, ஏன்னா ரொம்ப கரிச்சு போயிடக்கூடாது. கொஞ்ச நேரம் வறுபடட்டும். இது ரொம்ப சிம்மில் வச்சுருந்தனால இன்னும் ஆகலை, கொதி இன்னும் வரல. இப்போ தான் கொதி வர ஆரம்பிக்குது. வறுபட்டது வந்து நம்ம ரொம்ப ஓவர் ஆயிலியாலாம் பண்ணலை.
இது என்னம்மா வச்சுருக்கீங்க கீரை?
இது வெந்தயக்கீரைடா. இது வந்து நான் மேலாப்பில் இருக்க கட் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் நான்.
ஓ, இந்த லாஸ்ட்டாக நம்ம கசூரி மேத்தி போடுவோம்ல.
ஆமாம் ஆமாம் கசூரி இது கசூரி மேத்தி, சுக்கா மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை தமிழில் கசூரி மேத்தி, சுக்கா மேத்தின்றது வந்து நார்த் இந்தியன் ஹிந்தியில் நம்ம அப்படி சொல்லுவோம். இது வந்து ஃப்ரெஷ் மேத்தி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச வெந்தயக்கீரை. ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தோம்ல, இப்போ இது வெந்துருச்சு.
ம்.
வெந்ததை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுவும் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம்.
வாவ்,
ஹெல்த்தியான எம்மியான பேபி கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த டேஸ்ட் இதில் இறங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அது அடுப்பில் இருக்கட்டும். நல்லா சிம்மிலேயே வச்சுருங்க.
சூப்பர்.
நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம அதை வதக்கியிருக்கோம். இருந்தாலும் இந்த டேஸ்ட், இந்த இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் போட்டோம்ல, அதோட டேஸ்ட்லாம் இதில் இறங்கணும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாம் இந்த ஃப்ரெஷ்ஷான மேத்தியை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம்.
கார்னை வந்து டீப் ஃப்ரை பண்ணியும் போடலாம். இந்த மாதிரியும் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா சா லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சும் போடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. ம் இந்த எம்மியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பின்னாடி சவுண்டு கேட்கறனால தான் நான் கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா டைஜஷன் ஆயிரும். ஹெவன் தான், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆற்றுல பண்ணி சாப்பிட்ற எல்லா டிஷ்ஷுமே ஆசை ஆசையாக பண்ணுவோம். கண்டிப்பாக அருமையாக தான் இருக்கும். எனக்கு இன்னும் இழுக்குது.
ரெஸ்டாரண்ட்கே போக தேவையில்ல.
ம் சூப்பராக பண்ணலாம். டீப் ஃப்ரை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.